சார் படிக்கிறதெல்லாம் மறந்து போகுது சார், நான் என்ன சார் பண்ணேன்? படிக்கிறதெல்லாம் உனக்கு மறந்து போகுதுன்னா நீ படிக்கிறத புரிஞ்சு படிச்சியா? ஏ கண்ணு, நீ படிச்சதை நீ புரிஞ்சு படிச்சியா? ஏ நீ விரும்பி படிச்சியா? ஏ நீ சிந்திச்சு படிச்சியா? ஏ நீ ஏதாவது குறிப்பெடுத்து படிச்சியா? ஏ ஏதாவது ஷார்ட்கட் வச்சு படிச்சியா? ஏ நீ படிச்சதை ஏதாவது யாருக்காவது சொல்லி கொடுத்து படிச்சியா? இல்ல யாராவது சொல்லி கேட்டு படிச்சியா? ஏ இல்ல ஏதாவது கலந்தாய்வு செஞ்சு குறிப்புகள் எடுத்து ஏதாவது டிஸ்கஷன் பண்ணி படிச்சியா? ஏ இல்ல நீ ஏதாவது ஒன் வேர்டு மாதிரி அடிச்சு படிச்சியா? ஏ இல்ல ஏதாவது மைண்ட் மேப் மாதிரி கிரியேட் பண்ணி படிச்சியா? ஏ இல்ல ஏதாவது நீ அதை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி இல்ல மல்டிபிள் சாய்ஸ் மாதிரி எக்ஸாம் மாதிரி எழுதி படிச்சியா? ஏ இப்படி இத்தனை படிச்சியா? இல்ல ஏதாவது கொஞ்சம் படிச்சியானா கூட உனக்கு மறக்காம இருக்கும். நீ வச்ச கண்ணு வாங்காம பார்த்துன்னே இருந்து மனப்பாடம் பண்ணேன்னா மறக்காம என்ன செய்யும்? முதல்ல நீ படிச்சதெல்லாம் மறந்து போகுது சார்னா ஒரு பையன் முத கேள்வி அவன்ட, நீ படிச்சியா? படிப்புனா என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு தானே. தோண்ட தோண்ட அறிவு ஊறுவது போல மீண்டும் மீண்டும் படிக்கும் போதுதான். மறதிக்கு மருந்து ரிவிஷன், மறதிக்கு மருந்து ரிப்பீட் ரிவிஷன், மறதிக்கு மருந்து விடாமுயற்சி, மறதிக்கு மருந்து மாற்றி யோசிக்க.